நேயர்களுக்கு இனிய வணக்கம் ரிசபம் ராசிக்கார நேயர்களுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகர மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்னை காக்கும் முருகனே போற்றி நல்லதே நடக்கும் நல்லது தான் நடக்கும் நம்முடைய ரிசபம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்ல நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கொண்டவங்க கிடையாதுங்க தன்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொதுநல குணம் கொண்டவங்களாம் இவங்க இருக்காங்க வாழ்க்கையில் என்ன கஷ்டம் வந்தாலும் சரிங்க எத்தனை சோதனை வந்தாலும் சரி தன்னோட தன்மானத்தை மட்டும் இவங்க விட்டுத்தர மாட்டாங்க எனக்கு நேரம் சரியில்லை எனக்கு கால சரியில்லை இவங்க காலைல போய் விழலாமா இவங்க கையில் போய் விழலாமா இதுக்கெல்லாம் இவங்க கிட்ட துளி கூட இடம் கிடையாதுங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் போராடி முன்னுக்கு வருவாங்க நம்மளோட ரிசபம் ராசிக்காரங்க எதையும் சமாளிக்க கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட அதிக லெவல்ல இருக்குதுங்க இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட ரிசவம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் பலவிதமான பிரச்சனைகளும் கவலைகளும் கண்ணீரும் நிறைந்திருந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல முருகனுடைய அருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணல் நீரா மறைய போகுதுங்க வேலை வலு குறைய போகுது தொழில்ல இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுது உங்க கையில பணப்புழக்கம் அதிகரிக்க போகுது வருமானம் நிலையாகி சேமிப்பு அதிகரிக்க போகுது குடும்பத்தினர் இடையே இருந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகளெல்லாம் தீர்ந்து சமரசமாக சந்தோஷமாக வாழப்போகிறீங்க புதிய விஷயங்களை எளிதில் கற்றுக்கொள்ளும் திறன் அதிகரிக்கப் போகுது எதை செய்தாலும் தைரியமாக செயல்படும் மனவளம் வரப்போகுதுங்க உடல் சோர்வு குறைந்து ஆரோக்கியம் வளரப்போகுது நோய்கள் போகுது திருமணத்தில் தடை இருந்தால் தடைகள் நீங்க போகுது நல்ல வாழ்க்கை துணை உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க குழந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கப் போகுது உங்கள் வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்களில் அருமையாக இருக்க போகுதுங்க இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வர கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா பிடிச்ச உணவுகளை சாப்பிடுறவங்களா பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்கள் வாழ்க்கையில் இனி வரக்கூடிய காலங்களில் கவலை கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் துளிக்கூட இடம் கிடையாதுங்க நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க நீங்கள் சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்களில் வாழ போறீங்க உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் நிலச்சிருக்க போகுதுங்க ரிசபம் ராசிக்காரே அன்பர்களே நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி பார்க்க போறேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜை அறையில் எந்த தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபாடு செய்யணும் எவற்றை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்க்க போகிறேங்க எந்த தெய்வத்தை வைத்தால் பணம் புகழ் குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கும் என்பதை பற்றி நம்ம தெளிவாக தெரிஞ்சு கொள்ளலாங்க ரிசபம் ராசி பன்னெண்டு ராசிகள்ல இரண்டாவது ராசியா இருக்குதுங்க இது பூமி தத்துவத்தை அடிப்படையா கொண்ட ராசிங்க ரிசிபம் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவானுங்க செல்வம் கலை இசை காதல் திருமணம் குழந்தை பாக்கியம் அழகு ஆடம்பரம் வாழ்க்கை சுகங்கள் ஆகிய அனைத்துக்கும் காரகனாக இருக்கிறார் ரிசிபம் ராசிக்காரர்கள் பொறுமையானவங்க மனசாட்சிக்கு கட்டுப்பட்டவங்க அழகான தோற்றம் கொண்டவங்க கலை இசை அழகு சாதன துறைகளில் ஆர்வம் உள்ளவங்க பிடிவாத குணமும் சோம்பேறித்தனமும் இவங்க கிட்ட அதிகமாக இருந்தாலும் எடுத்த காரியத்தை முடிக்கும் வரை விடாமுயற்சியுடன் இவங்க செயல்படுவாங்க பணத்தை சேமிக்க தெரிந்தவங்க பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்க குடும்பத்தின் மீது அக்கறை உள்ளவங்க சொத்து சேர்க்கும் குணம் இவங்க கிட்ட அதிக இருக்குதுங்க வீடு கட்டும்போது கடவுளுக்கு ஒரு இடத்தை ஒதுக்க வேண்டுங்க பூஜை அறைய எப்போதும் சுத்தமாகவும் வாசனை நிறைந்ததாகவும் வச்சிருக்கோனுங்க அழுக்கு தூசி ஒட்டடை இல்லாம பார்த்துக்கோணுங்க பழைய சேதமடைந்த விக்கிரகங்களை வைத்து வழிபாடு செய்யக்கூடாதுங்க ரிசபம் ராசிக்காரங்க பூஜை அறையை கிழக்கு திசை நோக்கி வைப்பது சிறந்ததுங்க மேற்கு மற்றும் வடக்கு திசைகளை நோக்கியும் வைக்கலாங்க தெற்கு திசையை தவிர்க்கணுங்க தவிர்க்க முடியாத பட்சத்தில் தட்சிணாமூர்த்தி நடராஜர் படங்களை மட்டும் தெற்கு நோக்கி வைத்து வழிபாடு செய்யலாங்க வீட்ல கிரக பிரவேசம் செய்யும் ஐந்து தெய்வங்கள் உள்ள படத்தை வைத்து வழிபாடு செய்யறது முக்கியங்க அந்த ஐந்து தெய்வங்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சரஸ்வதி மகாலட்சுமி வெங்கடாச்சலபதி முருகப்பெருமான் விநாயகர் வினைகளை தீப்பாருங்க சரஸ்வதி கல்வி ஞானத்தை தருவாங்க மகாலட்சுமி செல்வத்தை அருள்வாங்க வெங்கடாச்சலபதி குடும்ப ஒற்றுமையை தருவாரு முருகப்பெருமான் தைரியத்தை வெற்றியையும் கொடுப்பாங்க பொதுவாக எல்லா தெய்வங்களையும் வணங்குனாலும் அதிபதி சுக்கிரன் என்பதால மகாலட்சுமி தாயார முக்கியமா வணங்க வேண்டுங்க விநாயகர் தடைகளை நீக்குவாரு திருமண தடை குடும்ப பிரச்சனை இருந்தா கிருஷ்ண பரமாத்மாவை வழிபடலாங்க குழந்தை பாக்கியம் குடும்ப அமைதி சந்தோஷம் பெற அன்னபூரணி தாயார அல்லது காமாட்சி தாயார வழிபடலாங்க வாழ்க்கையில முன்னேற்றம் பெற விஷ்ணு பரமாத்மாவை வழிபாடு செய்யலாங்க ரிசபம் ராசிக்காரங்க சாந்தமானவங்க அப்படிங்கறதால தெய்வங்களான காளி சபோஸ்வரர் பிரகதீஸ்வர தேவி நரசிம்மர் போன்றவற்றை வழிபடக்கூடாதுங்க இதனால தேவையற்ற உணர்ச்சிகள் மன அழுத்தம் குடும்பத்துல சண்டையெல்லாம் வரலாங்க சனீஸ்வர பகவானையும் நீங்க வழிபடக்கூடாதுங்க ஏனா சுக்கிரன் அதிபதியா இருக்கிறதுனால சூரியன் சனி ராகு கேது போன்ற தண்டனை கொடுக்கும் கிரகங்கள் வழிபடுவதால இன்னல்கள் ஏற்பட வாய்ப்பு முன்னோர்கள் படங்களை நீங்க பூஜை அறையில் வைக்கக்கூடாதுங்க ஏன்னா அவர்கள் தெய்வங்களுக்கு சமமானவர்கள் கிடையாதுங்க அவர்களின் படங்களை வடக்கு திசையில் தெற்கு நோக்கி வைக்கும்போது அவர்கள் நல்ல வாழ்க்கையில் முன்னேற்றம் செல்வம் சந்தோஷம் ஆகியவற்றை கொடுப்பாருங்க பூஜை அறையில கசகசனு போட்டோக்களை வைக்காம பிடித்த சில போட்டோக்களை மட்டும் வச்சு சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமமிட்டு பூ போட்டு தீபமேற்றி வழிபாடு செய்யணுங்க வெள்ளிக்கிழமை நாட்கள் வெள்ளை மலர்களை கொண்டு மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணுங்க மாதத்தில் ஒரு நாள் குபேர பூஜை செய்தால் வருமானம் உயருங்க உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும் அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி ஒழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க ஒழச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க பணம் வேணும் பதவி வேணும் புகழ் வேணும் கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான் அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான் ஒவ்வொரு நாளையும் ரசித்து வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு நம்மளுடைய ரிசுபம் ராசி கிரணை அதிபதியாக கொண்ட ராசி நம்மளுடைய ரிசபம் ராசிக்காரங்க வீட்டில் வைக்கக்கூடிய சாமி படங்களில் கவனமாக இருக்கணும் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தவறான படங்களை வச்சா மன அழுத்தம் தகராறு பண நஷ்டம் உறவு எல்லாம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு அதனால் சரியான படங்களை உங்கள் வீட்டில் வச்சாதாங்க நல்லது நீங்கள் உங்கள் வீட்டில் வைக்கக்கூடாத சாமி படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க ரிசிபம் ராசிக்கார நேர்களே உக்கிர நரசிம்மர் உக்கிர காளி உக்கிர வைரவர் இவை வந்து ரிசிபம் ராசிக்காரர்களுக்கும் மன அழுத்தம் கோபம் குடும்பத்தில் சண்டையை உண்டா அதனால இந்த கடவுளுடைய படங்களை உங்க வீட்டில் நீங்க வைக்க கூடாதுங்க நீங்க சாமி படங்களை கடையில் வாங்கிட்டு வந்து இஷ்டத்துக்கு வீட்டில் வைக்க கூடாதுங்க பரிகாரம் செய்யாத படங்களை உங்க வீட்டில் வைக்கிறது உங்க வீட்டுடைய அதிர்ஷ்டத்தை குறைக்குங்க பழைய சேதமடைந்த படங்களை வீட்டில் வச்சிருக்கிறது செல்வ நஷ்டம் மன அமைதி குறையறக்கு வாய்ப்பு இருக்குதுங்க சிலர் தவறுதலாக சித்தர் படத்தை எல்லாம் வீட்டில் வச்சுருப்பாங்க அந்த மாதிரி சித்திர படத்தையெல்லாம் நீங்கள் வீட்டில் வைக்கக்கூடாதுங்க முருகர் படத்தை வீட்டில் வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க உங்கள் வாழ்க்கையில் பலவிதமான நன்மைகள் நடக்குங்க அதனால் ரிசவம் ராசிக்காரர்களே நீங்கள் வீட்டில் வைக்கக்கூடிய சாமி படங்களில் முக்கியமான சாமி படம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முருகருங்க முருகரை மனதார வழிபட்டிங்கன்னு வச்சுக்கங்க உங்கள் வாழ்க்கையில் பல விதமான மாற்றங்கள் முருகர் ஏற்படுத்துவாருங்க ராசி மண்டலத்துல இரண்டாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க நம்மளுடைய ரிசிபம் ராசி ரிசிபம் ராசியில கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் ரோகிணி மிருக சீரிசம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் இந்த ராசியில அடங்குங்க ரிசிபம் ராசிக்காரங்களுடைய அதிபதி சுக்கிர பகவானுங்க ரிசிபம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மகரம் கன்னி கும்பங்க ரிசிவம் ராசிக்காரங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாமல் வாழக்கூடியவங்களா இருக்காங்க இவங்களை பொறுத்த வரைக்கும் சமுதாய மாற்றத்துக்காக இரவு பகல் உறங்காம இவங்க உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிசவம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கவலை கண்ணீர் அதுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தொழில லாபம் கிடைக்குங்க நீங்கள் இந்த நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக வாழ்க்கைய வாழ்கிறதே கிடையாதுங்க உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கு பயந்து தாங்க வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க நாம் இந்த செயலை செஞ்சால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை பற்றி தப்பாக நினச்சிருவாங்களோ இந்த சொல்ல சொன்னால் நம்மளை பற்றி அவங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு அடுத்தவங்களை கண்டு பயந்து பயந்து வாழ்க்கையில் எந்த ஒரு செயலையும் செய்யாமல் ஒரே இடத்துல நீங்கள் முன்னேறாமல் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இனி வரக்கூடிய காலங்களையாவது து யாரை கண்டும் அச்சப்படாம கடவுளை கண்டு மட்டும் மட்டும் போதுங்க வேற யாரை கண்டும் நீங்க பயப்பட வேண்டாம் கடவுள் இந்த உலகத்தில் உங்களை எதுக்காகங்க படைச்சிருக்காரு உங்களுக்காக நீங்க வாழணும் அப்படிங்கறக்காக தான் படிச்சிருக்காரு உறவுகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் உங்களுடைய வாழ்க்கைய நீங்க தியாகம் பண்றது நியாயம் கிடையாதுங்க உங்களுக்காக உங்க வாழ்க்கைய வாழ கத்துக்கோங்க வாழ்ற வாழ்க்கை ஒருமுறை தாங்க அந்த வாழ்க்கையை உங்களுக்காக வாழ tức cô cho நீங்கள் என்னதான் உங்கள் வாழ்க்கையை தியாகம் செஞ்சாலும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகளோ நண்பர்களோ நீங்கள் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில் வந்து உதவுவாங்க அப்படின்னு பார்த்திங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க இந்த களி உலகத்தில் எல்லாருமே நம்மளை தேவைக்காக தாங்க பயன்படுத்துகிறாங்க தேவைக்காக தான் நம்மளை பயன்படுத்துகிறாங்களா அப்படிங்கிறத நீங்கள் தெரியாத வரைக்கும் வாழ்க்கையில் முன்னேறாமல் அதே இடத்துல தாங்க இருக்க முடியும் ஆமாங்க கூட பிறந்த உடன்பிறப்புகளாக இருக்கட்டும் உறவினர்களாக இருக்கட்டும் நண்பர்களாக இருக்கட்டும் யாரா வேணாலும் இருக்கட்டும் எல்லாருமே நல்லவங்க அப்படின்னு சொல்ல முடியாது நூற்றுல ஒரு பத்து சதவீதம் பேர் தாங்க இந்த உலகத்தில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க மீதம் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே நம்மளை பற்றி துளி கூட கேர் பண்ணிக்கவே மாட்டாங்க இந்த உலகத்துல ஒரு சராசரி மனுஷனுடைய ஆசை என்னவாங்க இருக்கும் எனக்குன்னு ஒரு வீடு வேணும் எனக்குன்னு ஒரு வாழ்க்கை துணை வேணும் எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை வேணும் நோய் இல்லாத வாழ்க்கை வேணும் இது ஒரு சராசரி மனிதனுடைய ஆசையாக இருந்திருக்கும் அந்த ஆசைகளை கூட நீங்கள் எதுநாள் வரைக்கும் அடைய முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருந்தீங்க ஆனால் வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய சராசரி ஆசையெல்லாம் நிறைவேறும் போகுதுங்க உங்களுடைய மனசுல இதுநாள் வரைக்கும் பலவிதமான மனக்கவலை உடல்நல பிரச்சனை குடும்ப பிரச்சனை பண பிரச்சனைன்னு நீங்கள் இது நாள் வரைக்கும் நிம்மதியாக தூங்க முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய உடல்நல பிரச்சனை மனப்பிரச்சனை பணப்பிரச்சனை எல்லாமே காணல் நீராக மறைய போகுது உங்களுடைய வாழ்க்கையே அழகாக மாறப் போகுதுங்க கவலை இல்லாமல் நிம்மதியாக நீங்கள் தூங்க போகிறீங்க நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நாள் வரைக்கும் முன்னேறாமல் இருக்க சில பர காரணங்கள் இருக்குதுங்க காரணங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் சரிங்க ஒருத்தங்கிட்ட பழகும் போதும் சரி அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா நீங்கள் நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்களா அப்படிங்கிற பொருள் ஏவல் அறியாமல் நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமா இருக்கீங்க நீங்கள் எல்லார்கிட்டையும் யதார்த்தமா இருக்கிறது தப்பு கிடையாதுங்க நல்லவங்க யார் கெட்டவங்க அறிஞ்சு செயல்படுறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லதுங்க உங்களுடைய குடும்ப ரகசியங்களையும் தொழில் ரகசியங்களையும் இந்த உலகத்தில் நூற்றுல தொண்ணூறு சதவீதம் பேர் நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு தாங்க நினைப்பாங்க அந்த பத்து சதவீதம் பேரு தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும் அந்த பத்து சதவீதம் நீங்கள் கண்டுபிடிச்சு அவங்க கிட்ட உங்கள் வாழ்க்கையோட ரகசியங்களை சொன்னீங்கன்னா கூட உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராதுங்க அந்த தொண்ணூறு சதவீதம் பேர்கிட்ட நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ உங்கள் வாழ்க்கையோட நல்லது கெட்டதை ரகசியத்தை சொன்னீங்க அப்படின்னா அதுவே உங்கள் வாழ்க்கைக்கு பெரிய பிரச்சனையாக வர வாய்ப்பு இருக்குதுங்க அதனால நீங்கள் ஒருத்தங்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் எச்சரிக்கையாக இருக்கணுங்க உங்களை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கல்ல அவங்கள அறு செயல்படுறது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதா இருக்குங்க குலதெய்வம் இருக்குது இருக்குது என்னமோ ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்ல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க குலதெய்வ வழிபாடு குளம் காக்குங்க குளம் தலைக்கும் முதல்ல குலதெய்வம் அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும் மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க கடந்த சில மாதங்கள்ல வேலை ரீதியா வாழ்க்கை ரீதியா தொழில் ரீதியா ஒரு வாய்ப்புகளை தேடி நீங்க அலைஞ்சிருப்பீங்க திருமணம் ஆகாம இருக்கிறவங்களுக்கு திருமணத்திற்கான சில வழிகள் அமைய போகுதுங்க உங்கள் மனதுல காதல் தோன்றக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கலாங்க வேலை தொழில் ரீதியாக சில எதிர்பார்த்த அழைப்புகள் உங்களை தேடி வர போகுதுங்க நீங்க எதிர்பார்த்த லைஃப் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க குலதெய்வ வழிபாடு செய்யுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேறிடுங்க திருமணம் நாலஞ்சு வருஷம் ஆகிருச்சு எங்களுக்கு குழந்த பாக்கியம் கிடைக்கல நாங்கள் பண்ணாத பரிகாரம் இல்லை எப்போதான் குழந்தை பாக்கியம் கிடைக்குமோ அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிற தம்பதியினர் அனைவருக்குமே இனி வரக்கூடிய காலங்களில் குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்கப் போகுதுங்க பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்கள் கையில் வந்து போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே படிப்படியாக நிறைவேறப் போகுதுங்க உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து தடைகளுமே காணாமல் போக போகுதுங்க நம்மளோட ரிசிபம் ராசிக்காரங்க நேர் பாதையில மட்டும் கவனத்தை வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சில விஷயங்களிலும் நீங்க கவனம் செலுத்தோளுங்க மற்றவர்களைத்தான் நீங்க முக்கியமா கவனிக்கணும் கிரகநிலை மாற்றங்களால வரக்கூடிய பலன்களை நீங்க கவனிக்கணுங்க அசுர பலன்கள் உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க நம்ம லைஃப்குள்ள வரக்கூடிய நபர்களால கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குதுங்க காற்றுள்ள போதே தூச்சிக்கொள் அப்படிங்கிற மாதிரி உங்க வாழ்க்கையில வாய்ப்புகள் வழிய பாத்துக்கோங்க நீங்க வாழ்க்கையில முன்னேறினாதான் நீங்க நாலு பேருக்கு உதவி செய்ய முடியும் அதை ஏத்துக்கங்க உங்களுடைய வாழ்க்கையை அடுத்தவனுக்காக விட்டு வேண்டாங்க நம்மளோட ரிசிபம் ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் யாராருன்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம் ரோகிணி மிருக சீரிசம் இவங்க எல்லாரும் நம்மளோட ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுங்க நம்மளோட ரிஸ்வம் ராசிக்காரர்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாக்கலாங்க மிதுனம் மகரம் கன்னி கும்பம் இவங்க எல்லாரும் நம்மளுக்கு நட்பு ராசியா இருக்காங்க ரிசிபம் ராசிக்காரங்க வாழ்க்கையில எவ்வளவு ஏழ்மையில பிறந்தாலும் பரவாயில்லை முயற்சி பண்ணா நாமளும் வாழ்க்கையில உயர்ந்த இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு முயற்சிக்கு பேர் போனவங்களா இருக்காங்க யார் என்ன சொன்னாலும் பயப்பட மாட்டாங்க விடாமுயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க இருப்பாங்க தன்னுடைய உழைப்புக்கு எப்ப வெற்றி கிடைக்குமோ அதுவரைக்கும் தூங்காம சாப்பிடாம உழைச்சுக்கிட்டே இருப்பாங்க இவங்களுடைய உழைப்புக்கேற்ற பலன் அப்படிங்கறது கூடிய சீக்கிரம் கிடைக்க போகுதுங்க இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் அனைத்துமே நிறைவேற போகுதுங்க நல்லதே நடக்கும் நல்லது மட்டும் தான் நடக்கும் நன்றி வணக்கம்